Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்துக்களான நமக்கு வருஷத்துக்கு இந்த தீபாவளிங்கிறது எவ்வளவு முக்கியம். அந்த தீபாவளிய பட்டாசு கொளுத்தும் போது கவனமா இருந்து, ஸ்வீட் சாப்பிடும்போது அளவோட பட்சணங்களை அளவோட சாப்பிட்டு வயிறு உடம்பு சுகங்களை கவனமா கையாள வேண்டிய தருணம். இப்போ மழை வேற எங்க பார்த்தாலும். டாக்டர் ஆத்துக்கு போகாம நாமளும் இந்த தீபாவளிய அழகா கொண்டாடணும். பெரியவாளுக்கெல்லாம் அதிகாரத்தால எழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டோ தீபாவளி மருந்து வெத்தலை பாக்கு அதெல்லாம் போட்டு எண்ணெய் நல்லெண்ணெயை காய்ச்சி வச்சிருப்பா, அதை தேய்ச்சி நன்னா வெந்நீர்ல குளிங்கோ, வெந்நீர்ல கங்கா வருவா. இது எல்லாருக்கும் தெரியும். குளிக்கும் போது கங்கே ச யமுனே சைவ கோதாவரி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லி ஸ்நானத்தை பண்ணிட்டோ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவா அண்ட அசல் பக்கத்துல எதிர்த்தாத்துல எல்லாருக்கும் பட்சணங்களை கொடுத்து மகிழ்ந்து தீபாவளியை கொண்டாடி மகிழணும். புத்தாடை முக்கியமா அவாவாளுக்கு பிடிச்ச புத்தாடை வாங்கின்றிருப்பா, அதையும் மன நிறைவோட அழகா சிறப்பாடி கொண்டாட ஸ்ரீ பெரியவா என்னன்னைக்கும் நம்மளுக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பா, அதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பதிவு, நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை பத்தி ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல ஒரு பெரிய பணக்கார குடும்பம். அதுல அவர் தினமும் விஷ்ணுவை பூஜை பண்ணுவார். பல மணி நேரம் உட்காந்து ஆச்சார அனுஷ்டானமா உட்காந்து நாராயணனோட படத்தை வச்சு சந்தனம் குங்குமம் இட்டு தினம் அவனுக்கு பிடிச்ச மலர்களெல்லாம் அர்ப்பணிச்சு அவனுக்கு பிடிச்ச ஸ்லோகங்களெல்லாம் சொல்லி அவனுக்கு பிடிச்ச நிவேதனங்களெல்லாம் வச்சு வழிபடுறது வழக்கம். இவர் அப்படி செஞ்சுட்டே இருக்கார். இவ்வளவு மணி நேரம் பூஜையில உட்காருவார், அழகா பாட்டு பாடுவார், ஸ்லோகங்கள் சொல்லுவார். ஆனா அவர் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அது ஏன்னு அவருக்கு புரியல. அதே ஊர்ல ஒரு சாதாரண சலவை தொழிலாளி ஒருத்தன், அவனும் விஷ்ணுவோட பக்தன்.
அவன் தனக்கு தெரிஞ்ச பூஜை கிஜை அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு கும்பிட ஒன்றை போட்டுட்டு அது என்ன பேர் சொல்லி கூப்பிடணும் அந்த சாமியன்னு கூட அவனுக்கு தெரியாது. ஒரு கும்பிடு ஒன்று போட்டுட்டு தன்னோட தொழிலுக்கு போயிடுவான். ஆனா தினமும் சௌக்கியமா சந்தோஷமா துக்கமே இல்லாம அமோகமா நிம்மதியா வாழறான். இந்த செல்வந்தருக்கு இத பார்த்த உடனே ஒரு ஆச்சரியம், இவன் மட்டும் எப்படி ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு. இருக்கிறத வச்சுட்டு திருப்தி அடையிறது சந்தோஷம் அடையிறது அந்த மனநிலை நமக்கு எப்போதும் வேணும். அது ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. நாரதர் வந்து செல்வந்தரோட பூஜையெல்லாம் பார்த்துட்டு அவர் நடந்து போறார். போய் நாராயணனை பார்க்கறதுக்கு, விஷ்ணுவை பார்க்கறதுக்கு போறார். நாராயண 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 நாராயணன்னு சொல்லிட்டு போறார். அங்க போனாக்க, வா நாரதரே, நீ வந்தா ஏதானு விஷயம் இருக்குமே, இன்னைக்கு என்ன விஷயம் செய்ய போற, என்ன கலகம் பண்ண போற? நாரதரோட கலகம் நன்மையில தான் முடியும், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் ஒரு ஊரை கடந்து வந்துட்டு இருந்தேன். அங்க ஒரு பெரிய செல்வந்தர் தனவந்தர் உங்களோட படத்தை வச்சுண்டு சிலைகளை வச்சுண்டு தினம் பூஜை பண்றாரு. பல மணி நேரம் எழுந்திருந்த இடத்த விட்டு எழுந்திருக்காம, உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்திருக்காம உங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை நிவேதனம் பண்ணி ஊதுபத்தி சந்தனம் பக்தி மனம் கமழறது, நிவேதனம் அத்தனை சாமான்கள் வைக்கிறார். நீங்க சந்தோஷமாறேன். ஆனா அவர் வீட்டுல இருக்கிற அவருக்கு சந்தோஷமோ நிம்மதியோ ஏன் இல்லை அப்படின்னு அத அவர் கேட்கிறார் நாராயணன் கிட்ட. நாராயணா, உனக்கு தெரியாதது இல்ல, நீங்க கொஞ்சம் அவருக்கு அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நாரதர் வேண்டிக்கிறார். அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு அப்படிங்கிறார் நாரதர் கிட்ட. நாராயணன் கூடவே சொல்றார், நீ இப்போ அதே இடத்துக்கு போ, அவரை பார்த்து நான் நாராயணன் அனுப்பிச்ச ஆளு, நாராயணன் அனுப்பின ஆளு உங்களுக்கு ஏதானு செய்யணுங்கிறதுக்காக என்ன அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லு. சொல்லிவிட்டு அவர் என்ன செய்யறார், அவரோட ரியாக்ஷன் என்ன, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்பார். நீ வந்து சொல்லு, அவர் ஊசி துவாரத்துல ஒரு யானைய பூ கோக்கறார் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறார். அதே ஊர்ல இன்னொரு சலவை தொழிலாளியும் இருக்கான். அவனும் என்னோட படத்தை வச்சு பூஜை பண்றான். அவன் சந்தோஷமா நிம்மதியா இருக்கான். நீ வரும்போது அவனையும் பார்த்துட்டு வா அப்படின்னு நாரதருக்கு உத்தரவு போடுறார் நாராயணன்.
இன்னைக்கு சனிக்கிழமை, ஐப்பசி துலா மாசம், மாசப்பரப்பு. அதனால இந்த ஒரு பதிவு நமக்கு தீபாவளியும் நல்லபடியா எல்லாரும் கொண்டாடணுங்கிறதுக்காக இந்த பதிவுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நாரதர் வரார் அதே ஊருக்கு வந்துட்டு செல்வந்தர் வீட்டு கதவை தட்டுறார். நீங்க யாரு அப்படிங்கிறார். நான் தான் நாரதர், நாரதர் வந்திருக்கேன், நாராயணர் அனுப்பியிருக்கார் உங்களை பார்த்துட்டு வர சொல்லி. சரி, உங்களை அனுப்பினார், அவர் என்ன பண்றார் அப்படின்னு அவர் கேட்கிறார். அவரா ஒரு ஊசி இருக்கு இல்லையா, தைக்கிற ஊசி, தைக்கிற ஊசியோட காதுல யானைய நுழைச்ச பிரயத்தனப்படுறார், யானையை நுழைக்கிறதுக்கு பிரயத்தனப்படுறார், முயற்சி பண்றார் அப்படின்னு நாரதர் சொல்றார். என்ன நீர் உளறுகிறீர், பிதற்றுகிறீர், உங்களுக்கு தெரியாதா அந்த ஊசி எத்தனூண்டு ஊசி அது, அதுல துவாரத்துல அவ்வளவு பெரிய யானையை எப்படி நுழைக்க முடியும்? உங்களுக்கு மூளைகில எல்லாம் சரியா இருக்கா, நிதானமா இருக்கேலா? அப்படி சிரிச்சு நமக்கு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே எந்த ரியாக்ஷனையும் காட்டல, வாங்கோன்னு சொல்லல, உட்காருங்கன்னு சொல்லல, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லல, ஒன்னும் சொல்லல. அவர் பாட்டுக்கு உள்ளார போறார். நாரதர் வெறுமன வாசல்ல நின்னுட்டு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு திரும்ப போறார். போய் அந்த சலவை தொழிலாளிய போய் பார்ப்போன்ட்டு போறார். சலவை தொழிலாளி வழக்கம் போல நீங்க யார் எசமா கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன் என்ன அனுப்பிச்சிருக்காரு உன்னை பார்த்துட்டு வர சொல்லி. ஓ அப்படியா, வாங்கோ, எங்க வீடு ரொம்ப நீங்கெல்லாம் மகான்கள்லாம் வர மாதிரி அளவுக்கு என்னோட வீடு இல்லை, இருந்தாலும் என்னோட பாக்கியம் அப்படின்னு சொல்லி தன்னோட மேல் துண்டை எடுத்து உதறி அந்த இடத்த தொடச்சிட்டு உட்காருங்க எசமான்றான். சரி, உங்களை அனுப்பிச்சிருக்கார், நாராயணன் என்ன பண்றார்? அதே கேள்விய கேட்கிறான் இவனும். நாராயணன் வந்து அந்த சின்ன ஊசி, தைக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அதோட துவாரத்துல யானைய நுழைக்கிறதுக்கு பிரயத்தனப்படுறார் அப்படின்னு அவரை அந்த செல்வந்தர்கிட்ட சொன்ன அதே பதில சொல்றார். நாராயணனும் இதைத்தானே சொல்லி அனுப்பிச்சிருக்காரு இவர்கிட்ட. இவர் சொன்ன உடனே, ஓ அப்படியா, அவரை ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணுவாரே, சின்ன வயசுல விளையாடும் போதே அம்மாக்கு உலகத்தை காட்டலையா வாயை திறந்து, அவர் செய்யாத லீலைகளா, குச்சேலனை பணக்காரனாக்கி தன்னோட தோழன் பால்ய சிநேகிதன் அப்படி பண்ணினாரே, மதுராலையும் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி அந்த நினைவுகளெல்லாம் அந்த சரித்தமெல்லாம் படிக்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு கேட்கும்போது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்ட, அவர் செய்யாத லீலைகளா, அவரால எல்லாம் செய்ய முடியும், அவரால செய்ய முடியாதுன்னு எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க.
செய்யட்டும் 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 அப்படின்னு அவன் வணங்கி அவருக்கு குடிக்க தண்ணி கொடுக்குறான். நீங்க சொன்னதெல்லாம் சரிதான் எஜமா, அவரால் எல்லாம் முடியும், அவரால் முடியாதது என்ன இருக்கு? நான் திருப்தியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன், அவரோட நாமாவை சொல்லிட்டு இருக்கேன், நன்னா இருக்கேன் எஜமா, நீங்க போய் சொல்லணும் அவர்கிட்ட. சரி, நீ அப்படியே எப்போதும் உன்னோட பக்தியோட சிறந்து விளங்கின்று நீ எப்போதுமே க்ஷேமமா சௌக்கியமா இரு அப்படின்னுட்டு நாரதரும் கிளம்புறார். நாராயண நாராயண, உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும், கவலையே படாத. இந்த ஐப்பசி துலா மாசம் பிறந்திருக்கு இன்னைக்கு, காவேரியில ஸ்நானம் பண்ணணும்னு நினைச்சவாளுக்கும் பண்ண முடியலையேன்னு நினைச்சவாளுக்கும் இந்த ஸ்ரீவித்யாங்கிறவ யூடியூப்ல அந்த ஷார்ட்ஸ்ல போடுவோம், அவளோட இன்னைக்கு ஸ்நானம் பண்ணினதையும் அவர் அண்ணா தர்ப்பணம் பண்ணினதையும் படம் எடுத்து வச்சிருக்கா, வீடியோ போடுவோம். போக முடியாதவா அதை தரிசனம் பண்ணி அதோட அனுகிரகத்தை வாங்கிக்கலாம். இந்த ஐப்பசி 30 நாள்ல ஏதாவது ஒரு நாள் கூட நம்ம ஸ்நானம் பண்ண அவாவா ஊர்ல இருக்கிற நதிகளுக்கு போகலாம். எல்லா இடத்துலயும் கங்கை வருவோம். நமக்கு முக்கியமா தீபாவளி அன்னைக்கு வெந்நீர்ல கங்கை வந்துடுவோம் எல்லாராத்துக்கும். அந்த மாதிரி அதை திருப்தி பண்ணிட்டு நீங்க அதை அனுபவிக்கணும். நானும் நாராயணன் கிட்ட சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சுட்டேன். இப்ப போய் நான் அவர்கிட்ட அவர் சொன்ன வேலைகளை செஞ்சுட்டேன் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நாராயணன் கிளம்புறார். நம்ம கிட்டேருந்து தான், நம்ம கிட்டே இருந்துன்னா நம்ம அவர் சொன்ன வழியில நாமளும் நம்பிக்கையை எப்படி முக்கியமா வளர்த்துக்கணுங்கிறத நமக்கு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி பதிவு எல்லாம் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். துலா மாசத்துல இன்னைக்கு தான் ஆரம்பம். துலா மாசத்துல எத்தனை மாசம் முழுக்க நீங்க உங்களுக்கு என்னைக்கு முடியறதோ அன்னைக்கு போய் ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. இதுதான் ஒரு சாக்கு, ஒரு கஷேத்ராடனம் போயிட்டு தான் வாங்கோ. ரெண்டு கோவிலுக்கு, தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி, ஸ்ரீரங்கம், இந்த பெல்ட்டில் போனெல்லாம் எங்க போனாலும் ஒரு முக்கு முக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. ஹாப்பி தீபாவளி.